இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே இவங்க தொட்டது எல்லாமே பிரச்சனையாகவே தான் முடிஞ்சிருக்குங்க முக்கியமா ஒரு சில நேரங்களில் மட்டும் இவங்க தொட்டுறது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நடந்திருந்தா என்னங்க நியாயம் அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு ஒரு சில நபருடைய வாழ்க்கையில ஒரு சிலருடைய வாழ்க்கையில சொல்லணும்னா ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷங்களிலே ஒரு நல்ல விஷயம் நடக்கும் முக்கியமா சொல்லணும்னா செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அளவுக்கு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா இந்த மிதராசனுடைய வாழ்க்கையில ஒருத்தருக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தினால முன்னேற்றம் என்பது நடக்கலங்க ஒவ்வொரு நாளுமே இவங்களுக்கு புது புது பிரச்சனை உருவாகுது ஒவ்வொருத்தருமே இவங்களை எப்படியாவது இவங்களை மொத்தமா அழிச்சிடணும் இவங்களை நல்லாவே வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி குடும்பத்தார்களும் சொந்தக்காரர்களும் பெரிதரவளோ பார்த்தீங்கன்னா இவங்களை ஒண்ணுமே இல்லமாக்கணும்ன்ற ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க என்னதான் ஒரு விஷயத்த தப்புன்னு சரியா போய் எல்லாத்தையும் சொன்னாலும் அந்த தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் நீதான் செஞ்சிரு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரும் இவர்கள் பக்கம் திருப்பி வர்றாங்க இவங்க மத்தவங்களுடைய வாழ்க்கையில உண்மையாக இருக்கணும் மத்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது மத்தவங்களை ஏமாத்தி தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதிர ராசிக்காரர்கள் ஆனா இவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட வாழ்க்கையை இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சாலும் மத்தவங்க யாருக்கும் புரியுது கிடையாது ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற போது அந்த தப்ப தப்பு இல்லைன்னு சொல்லாம நீ பண்ணது தப்பு தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க முக்கியமா சொல்லணும்னா அது தனக்கு ரொம்பவே நெருக்கமான பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் நீ எனக்கு செட் ஆக மாட்டேன் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இருக்க முடியாது அப்படின்னு பிரிஞ்சு போயிருப்பாங்க ஆனா பிரிஞ்சு போனாலும் பரவாயில்ல நான் உண்மையை தான் பேசுவேன் யாருக்காகவும் போய் பேசி என்னுடைய வாழ்க்கையில யாரையும் நான் வச்சுக்க விரும்பல என்ற அளவுக்கு நேர்மையான ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மிதராசிக்கார்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல முடியுங்க இந்த மிதராசிக்கார்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில கூட துரோகத்தை உள்ள உண்மையாகவே அவங்களுடைய மனசுல காயப்படுத்தணும் பண்ணிருக்க மாட்டாங்க ஏன்னா இவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்மையை போக்களையும் உண்மையான ஒரு வார்த்தையாக மட்டுமே இருக்கணும் உண்மையை மட்டுமே தான் கடைபிடிக்கணுன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க இந்த மிதராசிக்காரர்கள் என்னதான் இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்களாகவும் மத்தவங்களுடைய விஷயங்களில் உண்மையை மட்டுமே பேசிக்கிட்டும் மத்தவங்களுக்கு உறுதுணையாக இருந்துக்கிட்டும் முக்கியமா இவங்க பல மணி நேரங்கள் பல நிமிஷங்கள்ல சொல்லணும்னா ஏழைகள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது மத்தவங்களுக்கு தன்னால் உதவி செய்ய முடியும்னு வரும்போது கண்டிப்பா இவங்க செஞ்சிருவாங்க எப்படின்னா இவங்க கிட்ட இப்போ ஒரு ரெண்டு சாப்பாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் சிறிது அந்த நேரத்தில் அங்கே ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்ற போது தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுப்பாங்க அப்படி இல்லாத போது இவங்களுக்கு மட்டுமே சாப்பாடு வச்சிருக்கும் போது ஒருத்தவங்க ரொம்ப நாளாக சாப்பிடாம வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் சாப்பிடுங்கன்னா வீட்டுக்கு போய் கூட சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி உடனே தூக்கி கொடுத்துருவாங்க இந்த மூன்று ராசிக்காரர்கள் ஏன்னா இவங்களுடைய மனசில் அந்த அளவுக்கு கருணைன்றது அதிகமாகவே இருக்குங்க இவங்களுடைய மனசில் அந்த இறக்க குணம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியார் புதன் பகவான் அமைந்திருக்கிறார் புதன் பகவான் இருக்கிற வரைக்கும் இவங்களுடைய எண்ணங்கள் என்பது இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் இவங்களை ரொம்பவே காயப்படுத்திகிட்டு இருக்கு என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில மட்டும் எல்லாம் மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் எனக்கு மட்டும் நல்லது நடக்க முடியும் கேசாமி நான் மட்டும் என்ன தப்பு செஞ்சேன் எல்லா வீட்லயும் எனக்கு அதிகமான துன்பத்தையும் காயத்தையும் மட்டும் ஏற்படுத்துற இதுல எந்த எந்த மாதிரி நன்மைகள்ன்றது நடக்காமலே போயிடுது அப்படின்னு ரொம்பவே மனசுல வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மிதன ராசிக்காரர்கள் ஆனா இவங்களுக்கு என்னமோ வாழ்க்கையில அந்த புதன் பங்குடைய அணுகளும் படிச்சு மகிழ்ச்சி அணுகள் நடிச்சு இவங்களுடைய வாழ்க்கையவே முழுமையா மாற்றக்கூடிய ஏற்ற கிரகங்கள் என்பது வந்துருச்சு சரியா சொல்லணும்னா இந்த நவம்பர் முப்பதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையவே விடியல் வாழ்க்கையாக மாற்றக்கூடிய நாளாக அமைய போகுது இதனால் வரைக்கும் நீ எவ்வளவு நாட்கள் கணினி விட்டு அழுது இருப்ப ஒவ்வொரு தினமும் நீ வாழ்க்கையில நடாயது வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி தினமும் நீ அழுகிட்டே தான் இருந்திருப்பேன் ஏன்னா உன்னுடைய வாழ்க்கைன்றது அந்த அளவுக்கு துன்பப்பட்டிருப்பேன் ஏன்னா இரவு நேரத்தில் தூங்கும்போது கூட உன்னால தூக்கம் அழுதுகிட்டு தான் இருக்க இந்த மிதனராஜிக்கார்கள் இரவு நேரத்துல மட்டும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா கண்ணீருக்கு மட்டும் நிறம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த படுத்திருக்கக்கூடிய தலைமையீர் முழுவதமாக அந்த நிறமாவே மாறி இருக்கும் அது மட்டும் இல்லை அந்த போர்வையாக இருக்கட்டும் இல்ல நீங்க படுத்தக்கூடிய பட்சிகள் எல்லாத்துலயுமே அந்த நிறம் தான் வந்திருக்கும் ஏன்னா இவங்களுடைய கண்ணீர் தொழில்கள் என்பது அந்த அளவுக்கு அந்த இடத்துல படிஞ்சிருக்குங்க இவங்களுடைய மனசுல அந்த அளவுக்கு வேதனைகள் இருந்திருக்கு ஆனா இனி அப்படி கிடையவே கிடையாது முழுமையான மாற்றங்களும் நன்மை நடக்கப் போகுது எந்த அளவுக்கு இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட போகுது நல்லது நடக்கப் போகுதுன்றத பத்தினா இந்த ஒரு பதிவில் தலை தெளிவாக பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஏன்னா ஒரு சமர்ப்புகள் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுங்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்கலாம் ஆனா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னா இதில் முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கல அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப்படுதுன்றதை நீங்க தெரிஞ்சிக்காமலே போயிட முடியும் அதனால முழுமைக்கும் பாருங்க சரி இப்போ இந்த மிதுனராஜனுடைய வாழ்க்கை ஆரம்பம் அதாவது டிசம்பர் ஒன்னுல இருந்து அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்க வாழ போறாங்க முக்கியமா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வாழ்ந்த வாழ்க்கை சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க நம்ம சொன்ன விஷயமும் உண்மையா பொய்யான்றது உங்களுக்கே தெரியும் சரி இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு இப்ப கேள்வி முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வீட்டுல ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள்ல இருந்து அதாவது இனி வரக்கூடிய காலங்கள் தொடங்கும் பார்த்தீங்களா அந்த வீட்டுல தொடங்கக்கூடிய நிமிஷம் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நிம்மதியா தூக்கமே இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் இரவும் கஷ்டப்பட்டீங்களா ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க எப்ப தூங்குனீங்கன்னு தெரியாத அளவுக்கு தூங்கின நிமிஷத்துலயே தூங்கிடுவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பாரம் இல்லாமே குறைஞ்சி சந்தோஷமா நம்ம நாட்கள் என்பது அமைய போகுது சந்தோஷமா நீங்க தூங்கும் வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் நிம்மதி இழந்த வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு கேட்கல இந்த மந்திராச்சிக்கார்கள் யார் வந்தாலும் வந்த வேகத்திலேயே உங்களை விட்டு போயிடறாங்கன்றது ரொம்பவே கவலைப்பட்டிருக்கீங்க யாருமே நம்ம கூட இல்லை என்ற ஒரு வருத்தம் என்பதும் உங்களுக்கு இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மிதன ராசிக்கார்கள் அந்த ஒரு விஷயத்தை நினச்சி அதிகமா கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில யார் உங்களை விட்டு போயிட்டாங்களோன்னு நினைச்சு நீங்க கவலைப்பட்டீங்களோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அவங்க உங்க கூட இருப்பாங்க உங்க மேல அதிகப்படிய நன்பையும் பாசத்தையும் காமிச்சு உங்க கூடவே வாழணும் உங்க கூடவே இருக்கணுன்ற எண்ணத்துக்குள்ள போயிருவாங்க இந்த மிதன ராசிக்காரோடைய வாழ்க்கையில அது மட்டுமே இல்லைங்க இவங்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்குது கொடுத்தவங்க ஒவ்வொரு நாளும் வந்து சங்கம் நெருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அதிகரிச்சிச்சு ஒவ்வொரு நாளும் வட்டிக்கு மேல வட்டி வட்டி வண்டி போயிட்டு மனசுல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மிஷர் இனி வரக்கூடிய காலங்களில் செல்வத்தாலான அதிர்ஷ்டங்கள் என்பது உண்டாகும் முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுடைய செல்வ கஷ்டங்களும் தீர்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு முக்கியமா உங்களுடைய உழைப்பு நாளை மட்டுமே நீங்க மிகப்பெரிய அளவில் உயர்வீங்க மற்றபடி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்தி கொடுக்காதுங்க மத்தவங்க நல்ல செய்வாங்க இவங்க நல்லா செய்வாங்கன்ற நீங்க நம்ப மாட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் யாரும் உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் கிடையாது ஆனா உங்களுடைய உழைப்புல நீங்க மிகப்பெரிய அளவில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்ல போகிறீர்கள் இந்த மிதனராசிக்காரர்கள் யார் யாரையும் நம்பி இதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் பழவிதமான விஷயங்கள்ல ஏமாந்துருப்பீங்க ஆனால் இனியாவது யாரையும் நம்பாமல் இருப்பது இந்த மிதனராசிக்காரர்களுடைய கட்டாயமான ஒன்றாக இருக்கு ஏன்னா இவங்க மற்றவங்களை நம்புறதுங்கிறது நல்ல விஷயம் தான் ஏன்னா ஒருத்தவங்களை நம்பிக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்ன்றது இல்லை ஆனால் அவங்க மேலே வச்சக்கூடிய அந்த நம்பிக்கைங்கிறது அதிகரிக்கும் போது நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை தான் ஆனால் நம்பிக்கை வச்சு வச்சு இதனால் வரைக்கும் ஏமாந்து தான் போயிருக்காங்க இந்த மிதனராசிக்காரர்கள் அதனால இனி வரக்கூடிய காலங்கள் அதிகப்படிய நம்பிக்கையை மத்தவங்க மேல வைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் இந்த மிதுனராசிக்காரர்கள் மிதுனராசினுடைய வீட்டில் குடும்பத்துல கடவுள் மனைவிக்கான இடையில் பிரச்சனைகளான கொஞ்சம் பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் கூடுதலாகவே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் எப்படி சொல்லலாம் அனுசரிச்சு போவதும் இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் என்பது குறையும் உங்களுடைய பிள்ளைகள் மேல நீங்க அக்கறை கொள்ள வேண்டிய கால நேரங்களாக இருக்குதுங்க பிள்ளைகள் மேல அக்கறை கொள்ளாம விட விட இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுடைய அந்த மகிழ்ச்சிகள் என்பது மொத்தமாகவே போயிடும் அது மட்டுமில்ல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன்டா இப்படி இருக்காங்க அப்பா அம்மா அப்படின்ற அளவுக்கு மனசுல வேதனைப்படக்கூடிய விஷயங்களும் அமைஞ்சிடும் அதனால இந்த மிதுராசிக்காரருடைய வாழ்க்கையில பிள்ளைகள் மேல அக்கறை கொள்வது பிள்ளைகள் எந்த வருஷம் பக்கம் போறாங்க அப்படின்றத சரியா கண்காணிப்பது நல்லது ஏன்னா ஒரு சில வீடுகளில் பிள்ளைகளை கவனிக்காம விட்டுருவாங்க ஆனா அவங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா அழிச்சுப்பாங்க அதனால அந்த சில விஷயங்கள் தவறான பல்களை போகாம பாத்துக்கிறது இந்த மிதனராசிக்காரருடைய வாழ்க்கையில கட்டாயமான ஒன்றாக இருக்கும் புதுமனை வீடு வாங்குதல் அல்லது பாத்தீங்கன்னா நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது வீடு கிட்ட

ரொம்பவே வட்டப்பட்டிருப்பீங்க அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களை பத்தி தடை குறைவாகவே பீப்புள்ப்பா அதாவது ஒரு இடத்துக்கு வந்தாலே அது எல்லாமே துர சங்கடமாக நிகழ்ந்தோம் தப்பு தப்பா நடக்கும் நிறைய இடங்கள்ல உங்களை வச்சிருப்பாங்க ஏன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணமே இந்த திருமண பாக்கியம் தான் அந்த ஒரு பாக்கியம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் என்பது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக நடக்கும் குழந்தையின் ரொம்ப வட்டப்பட்ட நபருடைய வாழ்க்கையில் குழந்தையை புத்திர பக்கியம் கிடைச்சி மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஓராயிரம் கஷ்டங்கள் தீர ஒரு ரெண்டு ரெண்டு கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குன்றதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க காத்திருங்கள் காலங்கள் மாறிடுச்சு நம்பிக்கொட்டு இருந்தீங்கன்னா அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும் நீங்கள் பயப்படாதீங்க இன்னைக்கு கவலைப்படாதீங்க முழுமையான மனசுல இருங்க கண்டிப்பாக எவ்வளோ பெரிய துன்பங்களையும் நீங்கள் சமாளிக்கணுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் எளிமையாக ரொம்ப எளிமையாக சொல்ல முடியுங்க ரொம்ப எளிமையாக சமாளிச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திப்பீங்க காத்திருங்கள் காலங்கள் மாறிடுச்சு கவலைப்படாம இருந்தீங்க அப்படின்னாலே அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கோற்றங்கள் நிறைய நடக்கட்டும் நன்றி வணக்கம்